Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவில பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஹல்லேலூயா. சங்கீதக்கார தாவீதின் பாடல் என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மறு உத்தரவு அருளினீர். எனக்கு பதில் கொடுக்கிற கர்த்தர் அவர், மறு உத்தரவு கொடுக்கிற கர்த்தர் என் ஆத்துமாவில பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். என் ஆத்துமாவில பலன் தந்து என்னை தைரியப்படுத்துகிற கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்கும் போது எஸ், எனக்கு தேவன் பதில் கொடுப்பார். நான் கூப்பிடும் போது தேவன் பதில் கொடுப்பார். வேதத்துல பாத்தீங்கன்னா தேவனை நோக்கி கூப்பிட்டவர்களுக்கு தேவன் பதில் கொடுத்தார். அற்புதங்களை கர்த்தர் செய்தார், அதிசயங்களை கர்த்தர் செய்தார். ஹல்லேலூயா. பர்த்திமேயு குருடன் தேவனை நோக்கி கூப்பிட்ட போது அவர் சுகம் பெற்று கொண்டார், சுகம் பெற்றார். இஸ்ரவேல் ஜனங்க கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க, அவர்கள் விடுதலை பெற்று கொண்டாங்க. தேவன் தம்முடைய முற்பிதாக்களை கர்த்தர் கூப்பிட்டார். ஆனா நம்மளுடைய முற்பிதாக்கள் கர்த்தரை நோக்கி எத்தனை இடுக்கண்கள்ல இருந்து, இக்கட்டுகள்ல இருந்து, இன்னல்கள்ல இருந்து விடுதலையானாங்க. இன்றைக்கு சங்கீதக்கார தாவீதும் அப்படியா தேவனை துதிச்சு பாடுறார். நான் கூப்பிட்ட நாளில் அவர் எனக்கு என்ன கொடுத்தார்? மறு உத்தரவு கொடுத்தாரு. நான் எதுக்காக கூப்பிட்டேனோ அதற்கு அவர் பதில் கொடுத்தார். என்னுடைய விண்ணப்பத்துக்கு அவர் பதில் கொடுத்தார். பதில் கொடுக்கிற கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதில் கொடுக்கிற கர்த்தர். அருமையான ஒரு குடும்பத்தார், தன் ஒரு பெரிய தன் தகப்பனார் இழந்த ஒரு குடும்பம், தன் தாய் தன் தங்கச்சியோடு ஒரு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு அருமை மகன் வயது முதிர்ந்ததுனால தன் தகப்பனார் இறந்துட்டாரு. தனக்கு அப்புறம் ஒரு தங்கச்சி இருக்குது, அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னு தன்னுடைய படிப்பை முடிச்சு அவர் ஒரு டிஃபன் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். தள்ளு வண்டியில ஒரு டிஃபன் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். காலை உணவு, மதிய உணவு, அப்படியே டிஃபன் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு அவர் தன்னுடைய வேலையை முடிச்சு கொண்டு கடந்து வந்தார். கடந்து வரும்போது ஒரு பெரிய காரு அவர் பின்னோக்கி வந்தது. அந்த காரு ரோட்ல வரும்போதே அது திசை மாறிக்கொண்டு அந்த கார்ல சில ப்ராப்ளத்தினால இந்த மகன் தள்ளி கொண்டு வந்து அந்த தள்ளு வண்டி மேல மோதி ஒரு பெரிய விபத்து. அந்த விபத்துனால் அந்த மகனோட ரெண்டு கால்களிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டது. உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எலும்பு முறிவு ஏற்பட்டது. ஏற்பட்டதுனால் அந்த மகனை கொண்டு போய் ஒரு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாங்க. அந்த காரை ஓட்டி கொண்ட நபரை பார்த்தீங்கன்னா அதுல ஒரு காரியம் நடந்தது. என்ன, ஒரு கிராமப்புறத்துலேருந்து நகர்ப்புறத்துக்கு மருத்துவமனைக்கு ஒரு வயது முதிர்ந்தவர்களை ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணும்போது, முதலுதவி பண்ணும்போது நகர்ப்புறத்துக்கு கொண்டு வருவாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களோட அவசரம் ஒன்று, கார்ல வரும்போதே அவங்களோட காரு ப்ராப்ளத்தினால இந்த ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆனதுனால அந்த மகனால் அந்த காரை கார் நபரை பிடிச்சி என்ன கேட்கணுன்றது தெரியல. ஆனா ஒரு முதியவருடைய முதல் உதவிக்காக அந்த காரிய காரியங்களை அவர் மன்னித்து விட்டார். இவரை கொண்டு போய் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி அவருடைய பரிசோதிக்கும் போது இரண்டு கால்களையும் முறிவு ஏற்பட்டு, எலும்பு முறிவு ஏற்பட்டது. ஆனா இவர் எழும்பி நடக்க கிட்டத்தட்ட ஆறு மாதத்திலிருந்து ஒரு ஆண்டு காலம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு என்று மருத்துவர்கள் கூ கூறிட்டாங்க. அப்போ இந்த மகனுக்கு அறுவை சிகிச்சை செய்து அந்த மகனுக்கு சில உபகரணங்கள் ராடு வச்சு இந்த பிள்ளைய கிட்டத்தட்ட ஆறு மாசம் வரைக்கும் அந்த பிள்ளை எழும்ப முடியாத இருக்கணும். அதற்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல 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 அந்த மகனால் எழும்ப முடியும்னு இந்த காரியங்களை கேட்ட அந்த தாயார் என்ன செய்யறது என்பது தெரியல. அந்த மகன் தான் தாயாருக்கு ஆறுதல் சொல்றதா, தாயார் மகனுக்கு ஆறுதல் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, நீ கவலைப்படாதப்பா, வியாபாரம் தான் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த மகனை மருத்துவமனையில சேர்த்தாங்க. அந்த மகனுக்கு சில நாட்களில், உடனடியாக இல்லை, சில நாட்கள்ல அந்த மகனுக்கு ஒரு கால் ஆப்ரேஷன் நடந்தது. அந்த ஒரு கால் ஆப்ரேஷன் நட க நடந்து மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு காலோடைய அறுவை சிகிச்சை நடந்தது. அப்படியே இந்த இரண்டு கால்களுக்கு அறுவை சிகிச்சை இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் ஆகிவிட்டது. அந்த குடும்ப சூழ்நிலை, பிள்ளைய தங்கச்சி ஒருத்தர் படிக்கணும், அன்றாட பிள்ளைகளுக்கு உணவு என்ன செய்வதுன்றது தெரியல. அப்போ மகன் சொன்னார், அம்மா நான் என் பிள்ளை என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட நான் பண உதவி கேட்கட்டுமான்னு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, என்னைக்கு இருந்தாலும் நம்ம திரும்ப கொடுக்கணும்ப்பா, அது வேண்டாம். ஆனால் அந்த தாயாருக்கு உள்ளுக்குள்ள ஒரு பெரிய கஷ்டப்பட்டு நம்ம குடும்பத்தை காப்பாற்றின மகன், அவனை மகனை காப்பாற்றணுமே, ஆப்ரேஷன் காரியங்கள் முடிஞ்சது. ஆனால் அந்த மகனுடைய காரியங்கள் இந்த ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் அந்த மகனை காப்பாற்றணும், பிள்ளையை காப்பாற்றணுமே, என்ன செய்கிறதுன்று அந்த தாயார் யோசிச்சுட்டே இருந்தாங்க. யோசிச்சு என்ன செய்கிறதுன்றது தெரியாத பல யோசனைகள். க கடவுள் தான் நமக்கு துணை, கடவுள் தான் துணை அப்படியான்னு என்னதான் வெளியில தைரியத்தை அவங்க வெளிப்படுத்திட்டான்னு உள்ளுக்குள்ள அவங்க ஆத்துமால பயங்கரமான ஒரு சோர்வு. என்ன செய்கிறது, வயசானவளா இருக்கிறனே, என்ன பண்றது, யாருக்கிட்ட போய் உதவி கேட்கறது, எத்தனை நாளைக்கு நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னுன்றது பயங்கரமான குழப்பத்துல இருந்தாங்க. அப்போது தாயும் மகளும் பேசி கொண்டிருந்தாங்க வெளியே உட்காந்து. சகோதரர் உள்ள இருந்து படு படு படுக்கையில் இருந்தார். அப்போ இந்த மாதிரி அம் பிள்ளை படிப்பு விட்டு ஸ்கூல் விட்டு வந்து, அம்மா என்னம்மா யோசனைங்களா இருக்கிறீங்கன்னு, என்ன செய்யறதுன்னு தெரியலம்மா அப்படின்னு. அப்போ அந்த சிறு பிள்ளை சொல்லுச்சு, படிக்கிற பிள்ளை, அந்த சிறு பிள்ளை சொல்லுச்சு, அம்மா நான் உங்களுக்கு உதவி செய்கிறேம்மா, ஏம்மா நம்ம வந்து கஷ்டப்படணும், மற்றவங்க கிட்ட வாங்கணும், இவ்வளோ நாள் நமக்கு கடவுள் நமக்கு கூட இருந்து காப்பாத்தினாரு, நீங்க பயப்படாதீங்க, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இருக்கிறாருமா. இயேசு கிறிஸ்துவா? ஆமாம்மா, இதை பாருங்கம்மான்னு வாக்கு வாக்குத்தத்த கார்டு எடுத்து வந்து அந்த மகள் காட்டினாங்க. இது என்னம்மா? அம்மா, இது என் ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்தாங்கம்மா. இது என் ஃப்ரெண்டு கொடுத்த கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு மாசமா இருக்குமா. இயேசுவை நம்புடி, அழாதடி நீ, எங்கள் அப்பா இல்லைன்னா நான் ஏசப்பா இருக்கிறாருன்னு எனக்கு என் ஃப்ரெண்டு ஆறுதல் சொன்னாருமா. அன்னிலேருந்து எனக்குள்ளே இருக்க அந்த கவலை மாறிச்சுமா. அதே ஏசப்பா உனக்கு இருக்கிறாருமா, நீ கவலைப்படாதம்மா, உனக்கு என்ன உதவியோ சொல்லுமா, நான் செய்கிறேன் அப்படின்னு நான் தாய்க்கு அந்த மகள் ஆலோசனை சொன்னாங்க. அண்ணா இது வரைக்கும் செய்துக்கு அண்ணாக்கு நீங்கள் உதவியாக இருந்தது போல் உங்களுக்கு உதவியாக நான் இருக்கிறேன், அந்த வியாபாரத்தை மறுபடியும் நம்ம செய்யலான்ட்டு அந்த மறுபடியும் டிஃபன் வியாபாரத்தை தள்ளு வண்டியில் தாயார் காலையும் இரவும் அந்த மகள் தன் படிப்பு நேரம் போக தன் தாயாரோடு கூட இருந்த உதவிகளை செய்தாங்க. அவங்க பெரிய மனசோர்வுலேருந்து வெளியே வந்தாங்க. ஒரு பலவீனம் அவங்க இருதயத்தை ஆத்துமால ஒரு பெரிய பலவீனம், கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறோம், கண்ணீரோடு இருக்கிறோம். கடன் வாங்கி ஒரு தூணை போல இருந்த மகன், நம்பிக்கையா இருந்த மகன் இப்போது நம்பிக்கையை இழந்து நிற்கிறோம். நமக்கு தைரியப்படுத்தவோ நம்மளை குடும்பத்தை காப்பாற்றவோ தேற்றவோ குடும்பத்தை நடத்தவோ ஒரு நம்பிக்கையற்ற பயங்கரமான ஒரு சோர்வுல பலனை இழந்த நிலைமையில இருந்த அந்த தாயாருக்கு அந்த கர்த்தருடைய வார்த்தை அந்த மகள் எப்படி பலப்படுத்திச்சோ அதே வார்த்தை கொண்டு அந்த தாயாரை பலப்படுத்தி அந்த குடும்பம் மீண்டு எழும்புனது. அந்த அன்பு மகள் உதவி செய்தாங்க. வியாபாரம் நல்லா நடந்தது. மகன் சில ஆலோசனைகளை சொல்ல ஆரம்பிச்சாருங்க. வீல் சேர்ல அம்மா நானும் உங்களோட வியாபாரத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு அந்த ம அந்த தாயார் தன் நண்பரோட உதவியோடு வந்து கடையில கூட நிக்க நிக்க உட்கார ஆரம்பிச்சார். வீல் சேர்லயே தன் தாயாருக்கு என்னென்ன டிஷ் எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாரு. தன் மகன் இருந்து செய்ததை காட்டிலும் தன் மகன் கூட இருந்து சப்போர்ட் பண்ணும்போது சில ஆலோசனைகளை கொடுத்து அந்த தாயார் செய்யும்போது தேவன் அபரித விதமா அந்த வியாபாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிச்சார். நாட்கள் சென்றது. அருமையா எழும்பி நின்று கர்த்தருடைய பிள்ளைகளா அவர்கள் மாற தன் வாழ்வை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தாங்க. கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தாங்க. அப்போது அவர்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறந்தது. அப்போது நம்பிக்கை பிறந்தது. அந்த மகளை கூப்பிட்டு சொன்னாங்க, உன் மகள் சொல்லுங்க அப்படி. அந்த மகள் வந்து பார்த்து அந்த குடும்பத்துக்காக, ஆண்டி கவலைப்படாதீங்க, அண்ணா நீங்க கவலைப்படாதீங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, இன்னைக்கு இந்த வியாபாரத்தை நீங்க செய்யும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறாருன்னு அந்த குடும்பத்தை தேற்றினாங்க. சபையில சாவ சபையில நாட்டப்பட்டாங்க. இன்றைக்கு தேவனுக்கென்று கனி கொடுக்கிறவர்களா இருக்கிறாங்க. வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நான் கூப்பிட்ட நாளில் மறு உத்தரவு அருளினார். அந்த மகளோட கண்ணீரை கதறுதலை பார்த்து யார் மூலமாவது கர்த்தர் அந்த மகளோட கண்ணீரை கதறுதலுக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். ஆத்துமாவில பலன் தந்தார். அவங்க சோர்ந்து போன அந்த குடும்பம், கண்ணீர் மத்தியில் இருந்த குடும்பம், கைவிடப்பட்ட நிலைமையில இருந்த அந்த குடும்பத்துக்கு ஆத்துமாவில பலன் தந்து அவர்களை தைரியப்படுத்தின கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை கர்த்தர் கொடுத்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில எழும்பி பிரகாசிக்கும் போது இன்றைக்கு அநேக பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான பாத்திரமா இருக்கிறாங்க. அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் உங்களோட கூப்பிடுதலுக்கு மறு உத்தரவு கொடுக்கிற கர்த்தர் அவர். உங்க கூப்பிடுதலுக்கு பதில் கொடுக்கிற கர்த்தர், உங்க கூப்பிடுதலை செவி சாய்த்து கேட்கிற கர்த்தர் உங்களுக்கு ஒருவர் உண்டு. உங்க ஆத்துமால இருக்கிற எல்லா கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகளை மாற்றுகிற கர்த்தர் ஒருவர் உண்டு. உங்களை தைரியப்படுத்தி உங்களை தைரியப்படுத்தி உங்களை வழி நடத்துகிற கர்த்தர் உண்டு. அன்பு தெய்வ ஜனமே, இருக்கிற இடத்துல நீங்க எழும்புங்க. ஆண்டவரே, இந்த சோர்வுலேருந்து என்னை வெளியே கொண்டு வாங்க, இந்த பலவீனத்திலேருந்து என்னை வெளியே கொண்டு வாங்க, இந்த எதிர்பார்ப்புலேருந்து என்னை வெளியே கொண்டு வாங்கப்பா. நான் எழும்பி காரியங்களை நடப்பிக்கிறவனாய், எல்லாவற்றிலும் ஜெயிக்கிறவனாய், எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெறப்பட்டவனாய் பெறப்பட்டவளாய் நான் வாழ எனக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க கேளுங்க. சங்கீதக்காரர் தாவீது அப்படியாய் வழி நடத்தின கர்த்தர் தாமே உங்களை வழி நடத்துவது நிச்சயம். கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தை துதிக்கிறோம் ராஜாவை, உம்மை நாங்க ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆத்துமாவுல பலன் தந்து தைரியப்படுத்துகிற அன்பு தகப்பனை இன்றைக்கும் இப்போதும் ஜெபிக்கிற வேலையிலப்பா ஆத்துமால உம்முடைய உன்னதமான பலன் இறங்கி வரட்டும்பா. உம்முடைய வார்த்தை அவர்களை தைரியப்படுத்தட்டும் அப்பா. பதில் உத்தரவு கொடுக்கிற கர்த்தரப்பா, பதில் கொடுக்கிற கர்த்தர், செவி சாய்க்கிறவருடைய கர்த்தரப்பா, நீங்க கேட்கிற கர்த்தருடைய வழிநடத்தல் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும்ப்பா. எல்லா நெருக்கங்களை மாற்றுங்க, கண்ணீரை மாற்றுங்கப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. பிள்ளைகளை அப்படியா நீர் உயர்த்திட்டு இரு- அப்பா, நீர் உயர்த்துகிறவர் அப்பா, நீங்க அதற்காக நன்றி. எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொன்னீங்களப்பா. இன்றைக்கு தேவன் கொடுக்கிற அந்த உன்னதமான பிள்ளைகள் ஆண்டவரே, உன்னதமான பலத்தினால் பிள்ளைகள் எழும்பி காரியங்களை நடப்பிக்கும்படி கர்த்தர் அனுகிரக பாராட்டி இருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உங்க வல்லமையை தரித்துக் கொள்ளுங்கள் அன்பு தேவ ஜனமே. தேவன் பலப்படுத்தி உங்களை தைரியப்படுத்திருக்கிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. God bless you. Have a blessed day.